திமுகவின் முன்னாள் அமைச்சரான செந்தில் பாலாஜி ஜாமீன் பெறுவதற்காக நீதிமன்றத்தில் தன்னுடைய வாதத்தை எடுத்து வைத்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கு. தற்சமயம் அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கொடுக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு பரபரப்பான தகவல் வெளியிருக்காங்க. முக்கியமான ஆதாரங்கள், காரணங்களை அமலாக்கத்துறை ஆவணங்களாக அடுக்கி வருகின்றனர். குறிப்பாக செந்தில் பாலாஜி அவர்கள் பதவி இல்லாதவராக இருப்பினும் மக்கள் மத்தியில் தற்சமயம் வரை செல்வாக்கு உடையவராக செந்தில் பாலாஜி இருந்து வருகிறார். செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்கப்பெற்றால் செந்தில் பாலாஜி வெளியே இருக்கக்கூடிய சாட்சிகளுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் செயல்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. குறிப்பாக செந்தில் பாலாஜியுடைய தம்பி அசோக் அவர்கள் கடந்த எட்டு மாதங்களாக நீதிமன்ற விசாரணைக்கு, அமலாக்கத்துறையின் விசாரணைக்கும் நேரில் வந்து ஆஜராக காலம் தாழ்த்தி வந்துவிட்டிருக்கார். இத்தகைய செல்வாக்கை செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வழங்கப்படாமல் கண்டிப்பாக செந்தில் பாலாஜியின் தனக்கு உள்ள செல்வாக்கை பயன்படுத்தி ஆதாரங்களை அச்சுறுத்துவார். விசாரணை செய்யக்கூடிய முதல் கட்ட ஆவணங்கள் இருப்பதன் காரணமாக முதன்மை அமர்வு நீதிமன்றம் மற்றும் உயர்வு நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கொடுக்க மறுத்துவிட்டது. மேலும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எதிரான அனைத்து ஆவணங்களும் இருக்கிறது என அமலாக்கத்துறை தங்களுடைய வாதத்தை எடுத்து வைத்திருக்கின்றனர். அமலாக்கத்துறை மீண்டும் மீண்டும் இதற்கு முன்னாடி இது போன்ற வாதங்களை எடுத்து வைத்திருந்தார்கள். அதே வாதத்தை தற்சமயமும் எடுத்து வைத்திருக்காங்க. தற்சமயம் செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவிகள் அனைத்தும் ராஜினாமா செய்யப்பட்டதால் இனி எந்த ஒரு தடையும் இல்லாமல் அவருக்கு ஜாமீன் கிடைப்பதற்கு முக்கியமாக வழிவகை செஞ்சிட்டாங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் வெகு நாட்களாக சிறையிலேயே இருந்திருக்கிறார். செந்தில் பாலாஜியுடைய தீர்ப்புக்கு இன்னும் சற்று நேரத்தில் முற்றுப்புள்ளி வைக்க போகிறாரு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள். ஜாமீன் வழக்கில் திடீரான அவருக்கு ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அவர்கள் வெகு நாட்கள் செந்தில் பாலாஜி அவர்கள் வெகு நாட்கள் சிறையில் உள்ளதை காரணம் காட்டி தற்சமயம் ஜாமீன் கேட்கப்பட்டுள்ளது. செந்தில் பாலாஜியுடைய உடல் நிலையில் தற்சமயம் ஏதாவது மாறுதல்கள் வருமா? அவர் வந்து ஆல்ரெடி சிகிச்சை பெற்றுதான் வருகிறார். அந்த சிகிச்சையின் காரணத்தை காட்டி அவருக்கு உடனடியாக ஜாமீன் வழங்குவதற்கும் முக்கிய முடிவுகள் எடுப்பாங்க அப்படின்றத நாம் எதிர்பார்க்கலாங்க.
சரியில் உடல் நலத்தை காட் காரணம் காட்டி மட்டும்தான் அவங்க ஜாமீன் நிலை எடுக்க முடியும். ஸோ ஜாமீன் கேட்கப்பட்டுள்ளது. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்குமா இல்லையான்ற தகவல் தற்சமயம் நமக்கு இன்னும் வெளியாகப்படவில்லை. இன்னும் சிறிது நேரத்தில் இதற்குண்டான தகவல் நமக்கு கிடைத்துவிடும். ஸோ மக்களை கவலையப்பட வேண்டாம். செந்தில் பாலாஜி மற்றும் அரசியல் வட்டார தகவல்களை உடனுக்குடன் நீங்கள் பெறணுமா நம்ம சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.